முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னா சித்தரத்தைங்க. இந்த சித்தரத்தையை மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வளர்க்க முடியும். இன்றைய பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் சித்தரத்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதாங்க சித்தரத்தை செடி. இந்த சித்தரத்தை வந்து பார்த்திங்கன்னா புதர் மாதிரி வளரக்கூடிய ஒரு செடி. எப்படி மஞ்சள் இஞ்சி வர எப்படி நம்ம வளர்க்குறோம் அதே மாதிரி சித்தரத்தையும் நம்ம மாடி தோட்டத்தை வளர்க்குறாங்க. நம்ம எப்போதும் காய்கறிகள் பார்த்துருப்போம், பழங்கள் நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்துருப்போம். அதே மாதிரி இந்த மூலிகையும் நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாங்க. அது அந்த அதில் ஒன்று தான் இந்த சித்தரத்தை. இந்த சித்தரத்தை வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி மாதிரி தாங்க இருக்கும். நம்ம கடையில் நம்ம பார்த்துருப்போம், இஞ்சி மாதிரி தான் இருக்கும் இந்த சித்தரத்தை. சித்தரத்தையோட செடி இப்படி தாங்க இருக்கும். இதுதான் அதோட இலையோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இஞ்சி மாதிரி தாங்க இருக்கும். இதுதான் சித்தரத்தையோட இலையோட அமைப்பு. இது வந்து எவ்வளோ தூரம் வளரும் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு அடி உயரத்துக்கு வளருங்க. இப்போ நீங்கள் தரையில் இதை வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு அடி உயரத்துக்கு வரும். இப்போ எப்படி ஒரு பாட்டோட சைஸை பேஸ் பண்ணி இதோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ நம்ம வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி வாட்டர் கேனில் தாங்க வச்சுருக்கோம். அதுலேயே எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இது வந்து ஒரு பாதி வாட்டர் கேனோட சைஸு அதில் தான் நம்ம வச்சுருக்கோம். அதுலேயே குஷியாக நம்மளுக்கு வளர்ந்துருக்கு. இது நல்லா வளர்ந்து இப்போ காய ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி இதை பாருங்க, இது மாதிரி காய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அடியில் கிழங்கு வைக்க ஆரம்பிக்கும். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இப்போ வந்து தொண்டை கரகரப்பு, சளி, இரும்பல் அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தரத்தையை வந்து எங்கள் வீட்டில் கஷாயம் வச்சு குடிப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, சின்ன ஒரு சித்தரத்தையை வந்து பார்த்தீங்கன்னா வாயில் போட்டு மென்னிங்க அப்படின்னா அதில் வர ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும். அது தொண்டை கரகரப்பெல்லாம் நீங்கும். இப்போ நம்ம வந்து ஒரு பாட்டு பாட போகிறோம் அப்படின்னா, நீங்கள் சிங்கராக இருந்தீங்க அப்படின்னா இந்த சித்தரத்தை தண்ணி வச்சு குடிப்பாங்க. இந்த தொண்டையில் வந்து பார்த்திங்கன்னா கரகரப்பே இல்லாமல் தொண்டை தொண்டையை வந்து பார்த்திங்கன்னா கிளியர் பண்ணிவிடும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமானது இந்த சித்தரத்தை. அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த குழந்தைகள் இருக்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சித்தரத்தை வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிக்கும், இரும்பல் வரும். அவங்களுக்கு வந்து கஷாயம் போட்டு கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தரத்தையை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இது வந்து கிழங்கு வகையை சார்ந்ததுங்க. இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இது நாற்று, இந்த நாற்று வைக்கிறது வந்து சும்மா ஒரு கண்ணு வச்சாலே வந்து பார்த்திங்கன்னா அது வந்துடும். இது மாதிரி நிறைய கிளை வருங்க. இப்படி கிளை வரும்போது அந்த கிளையை எடுத்து நம்ம இன்னொரு இந்த இதை பாருங்க, இந்த மாதிரி மூங்கில் மாதிரி தான் இருக்கும். இந்த மூங்கில் எப்படி அடிக்கண்ணு போடும் அதே மாதிரி நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இதை எடுத்து நம்ம இதை பிச்சு வச்சிட்டிங்கனாலே போதும். அதுலேருந்து இந்த மாதிரி ஒரு பிச்சு வச்சிட்டிங்கனாலே இதுலேருந்து வேர் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த வேர்லேருந்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா புதர் மாதிரி வளர்ந்து வர ஆரம்பிச்சிடும். இதான் சித்தரத்தை. இந்த சித்தரத்தையில் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கிழங்கை வந்து அப்படியே பயன்படுத்தக்கூடாது, நல்லா காய வைக்கணும். எந்த அளவுக்கு காஞ்சி இருக்கும் அதை சு சுத்தியில் வச்சு அடித்து பார்த்தீங்க அப்படின்னா உடைக்க முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் சித்தரத்தை. அந்த சித்தரத்தை தண்ணியில் ஊற போட்டு அதுக்கப்புறம் நல்லா நசுக்கி அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கலாங்க. இப்போ நம்ம இதை அறுவடை பண்ணி பார்ப்போம், உள்ள சித்தரத்தை எப்படி இருக்குன்ட்டு அறுவடை பண்ணி பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம சித்தரத்தையை அறுவடை பண்ணலாங்க.
நல்ல வாசம் வருது பாருங்க. இதை வந்து நம்ம அறுவடை பண்ணும்போது நல்ல வாசம் வரும். ரெண்டாவது, நம்ம இது மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே எந்த கிழங்கு வளர்த்தாலும் சரிதான், அதில் வந்து கொஞ்சம் மணல் போட்டு வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் மணல் இருக்குது பாருங்க. கொஞ்சம் மணல் போட்டு வைக்கும் போது தான் உங்களுக்கு நல்லா பிரித்து எடுக்க முடியும். இப்போ வாசமே பார்த்துருக்கோம், வாசம் எப்படி இருக்குது பாருங்க. இதாங்க சித்தரத்தை. இப்போ பாருங்க, இது கடையில் போய் வாங்கினீங்கன்னா நூறு கிராம் ஐம்பது ரூபா வருங்க. நல்ல சூப்பரான ஒரு ஸ்மெல்லு. இதை தான் நம்ம மாடி தோட்டத்திலே வச்சு வளர்க்க முடியும். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சித்தரத்தையோட கிழங்கு எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா புதர் மாதிரி வளர்ந்துரும். வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா நல்லா மக்கிய தொழு உரம். அந்த தொழு உரத்தை ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டிக்கு ஒரு கைப்பிடி அளவு அதில் போட்டு விட்டீங்கனாலே போதும். வேர் நிறைய பிடிச்சிருக்கு. இப்போ ஒவ்வொரு கட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சித்தரத்தை உள்ளே இருக்குங்க. இங்கே பாருங்க, நல்ல ஸ்மெல் வரும். நீங்கள் நல்லா காய வச்சுட்டு இதனை தண்ணியில் போட்டு பருகுனீங்கன்னா போதும், அந்த உடல் சுறுசுறுப்பை கூட வந்து தரக்கூடியதுங்க. இந்த சித்தரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக வந்து குழந்தைகள் இருக்கும் வீட்டில் வந்து இந்த சித்தரத்தையை கண்டிப்பாக வளர்க்கணுங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து குழந்தைகளுக்கு வந்து இந்த மாந்தம்லாம் வரும். அந்த மாந்தம் வரும்பொழுது இந்த சித்தரத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சின்ன குழந்தையா இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, நிறையா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய கையில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி விடுவாங்க. என்னன்னா இந்த சித்தரத்தை காய வச்சுட்டு அதை நல்லா தரையில் போட்டு தீத்தி அந்த சித்தரத்தை உருண்டையாக மாற்றி ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டாந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நூலில் கோர்த்து கையில் கட்டி விட்ருவாங்க. அப்படி மோரும் போது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்மெல் வருங்க. அந்த குழந்தைக்கு எந்த நோயும் வராது. அதாவது நல்ல காற்று கிடைக்கும் அதுக்கு. அந்த வாசம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், அந்த காற்றும் நல்லாயிருக்கும். அந்த குழந்தைகள் வந்து சப்போஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அதை அப்படியே வாயிலையும் வச்சுருவாங்க. வாயில வைக்கும் போது அவங்களுக்கு செரிமானத்தையும் தூண்டக்கூடியதுங்க இது. இப்போ நம்ம நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா குழந்தையை விட நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தரத்தையை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு தேனில் கலந்து சாப்பிடும்போது, இப்போ வந்து சில பேருக்கு வந்து பசியே இல்லை பசி இல்லை அப்படி சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தேனில் கலந்து சாப்பிடும்போது நல்லா பசியை தூண்டக்கூடியதுங்க இந்த சித்தரத்தை. இதை வந்து நம்ம வெளியில் வாங்குறதை விட நம்ம மாடியிலேயே வச்சுட்டு சூப்பராக அறுவடை பண்ணிட்டு நம்ம இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாங்க. இந்த சித்தரத்தையை உங்கள் மாடி தோட்டத்திலே நீங்களும் வச்சு வளருங்க. நம்ம தோட்டம் நம்ம ஆரோக்கியம்.